Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உன் நினைவுகளை தூங்க வைக்க முடியாமல் நானும் விழித்திருக்கிறேன் தினமும் கண்ணீரோடு. சொல்ல சொல்ல புரியும் அன்பை விட காலம் செல்ல செல்ல ஒவ்வொரு தருணங்களிலும் உணரும் அன்பே நிறைவானது. சிலரோட இழப்பு சிலருக்கு லாபம், சிலரோட அழுகை சிலருக்கு சிரிப்பு, சிலரோட துன்பம் சிலருக்கு இன்பம், சிலரோட அவமானம் சிலருக்கு வெகுமானம். இதுதான் வாழ்க்கை. நாம் வாழும் வரை நம்மை யாரும் வெறுக்கக்கூடாது. வாழ்ந்து முடிந்த பின்பு நம்மை யாரும் மறக்கக்கூடாது. அதுதான் நம் வாழ்வின் வெற்றி. ஒரு முறை அழுதுவிடு, சோகம் குறையும். ஒரு முறை கத்திவிடு, கோபம் குறையும். ஒரு முறை சிரித்துவிடு, பாரம் குறையும். ஒரு முறை விலகிவிடு, நேசம் புரியும். ஒவ்வொரு முறையும் உறுதியாகத்தான் இருக்கிறேன் உன்னுடன் பேசக்கூடாது என்று. ஆனால் உன் குரல் கேட்ட அடுத்த நிமிடமே என் முடிவை மாற்றி விடுகிறேன். ஒருவரை மிக நம்பி உங்கள் ரகசியங்களை சொல்கிறீர்களோ அவரிடம் உங்கள் சுதந்திரத்தை இழந்து விடுகிறீர்கள். உங்கள் ரகசியம் உங்களுடனேயே இருக்கட்டும். அழகான கனவும் தடையில்லா உறக்கமும் கிடைத்துவிட்டால் பலகாலம் கழிந்தாலும் இம்மனித இனம் முழிப்பதற்கே ஆசைப்படாது. உணர்வுகள் ஒருவரால் மிகுந்த சந்தோஷத்தை தர முடியுமானால் அவர்களால் அதற்கு ஈடான வலியையும் தர முடியும். அனுபவத்தில் உணர்ந்தேன். நாம் ஒதுங்கி நிற்பதால் சிலருக்கு நன்மை கிடைக்கும் என்றால் நாம் தள்ளி நிற்பதில் தவறில்லை. வயதுக்கேற்ற மகிழ்ச்சியை கேட்டால் வயதுக்கு மீறிய அனுபவத்தை தந்து செல்கிறார் கடவுள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்கணுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோவை ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.